Welcome to high power N K Kerala lottery guessing video. இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான ஒரு தெளிவான கெஸ்ஸிங் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். வீடியோவை கொஞ்சம் முழுசாக பாருங்கள், அதாவது ஃபுல் வீடியோவை பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லுவேன், நீங்கள் மிஸ் பண்ணிடாமல் அப்போ தான் ஒரு ஃபுல் வெற்றி எடுக்க முடியும். இது பார்க்குறதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாம் கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கில் என்ன ரிசல்ட் வந்திருக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷத்தில் பார்த்துடலாம். ரிசல்ட் நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது எழுநூற்றி ஐம்பதுன்னு வந்திருக்குது. ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்த நம்பரில் கரெக்டாக ஆல் போர்டு வந்து பார்த்திங்கன்னா அஞ்சுங்கிறது பாஸ் ஆகிருக்குது. அது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோவும் பாஸ் ஆகிருக்குது. நம்ம கொடுத்தது சூப்பராக ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்குது, ரெண்டு நம்பர் பாஸு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஆல் போர்டு தொள்ளாயிரத்தி ஆறுக்கு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறு, அதாவது ஒன்பது ஜீரோவும் பாஸ் ஆகிருக்குது. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி ஐம்பது ரிசல்ட்டாக ஏபிபிசிஎஸ்சியில் கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஐம்பதுங்கிறது பாஸ் ஆகிருக்குது. ஒரு நண்பர் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பிசியில் தானே ஐம்பதுன்னு பாஸ் ஆகிருக்குது, நீங்கள் ஏபியில் தானே ஐம்பதுன்னு கொடுத்துருக்குறீங்க, ஏன் தப்பாக சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஒருத்தர் வாக்குவாதம் பண்ணிகிட்டு இருந்தார் கமெண்டில். அவருக்கு புரிகிற மாதிரியே நான் சொல்கிறேன். அதாவது ப்ரோ, நான் வீடியோவில் சொல்கிறத நல்லா தெளிவாக நீங்கள் கேளுங்க. ஏபின்னு சொல்லிட்டு ஐம்பது கொடுத்துருக்குறேன், ஏபின்னு சொல்லிட்டு தான் நான் ஐம்பது கொடுத்துருக்குறேன். ஆனால் நான் அடுத்து என்ன சொல்கிறேங்கிறத முழுசாக கேட்கணும். ஏபினா ஏபிலேயே ஐம்பது போடாதீங்க, ஏபியில் ஐம்பது, பிசியில் ஐம்பது, ஏசியில் ஐம்பதுன்னு போடுங்க. அதாவது இது ஏபிலையும் போடணும், பிசிலையும் போடணும், ஏசிலையும் போடணும். அந்த மாதிரி இந்த ஆறு நம்பரை ஏபிபிசிஎஸ்சியில் கலந்து போடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக போட்டால் பன்னெண்டு ரூபாயா, மூணு இதுக்கும் போட்டோம்னா முப்பத்தொம்போது ரூபா, முப்பத்தாறு ரூபா வரும். அதே மாதிரி தான் முப்பத்தாறு ரூபா, முப்பத்தாறு ரூபா, முப்பத்தாறு ரூபா, முப்பத்தாறு ரூபா, முப்பத்தாறு ரூபா, முப்பத்தாறு ரூபா, இது எல்லாத்தையும் ஏபிபிசிஎஸ்சியில் கலந்து போடுங்க. டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு முந்நூற்றி அறுபது ரூபா பக்கம் தான் வரும். முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டால் ஒரு ஆயிரரூபா கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஆயிரரூபா கிடச்சிருக்கும் ஒரு செட்டு போட்டிருந்தா. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி ஆறா, இந்த இடத்துல ஒன்று, இந்த இடத்துல ஒன்று, முந்நூற்றி அறுபது ரூபாய்க்கு போட்டிருந்தா ரெண்டாயிரம் கிடச்சிருக்கும். அந்த மாதிரி தான் ஏபினா ஏபிலே போடாதீங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த எழுநூற்றி ஐம்பது அப்படிங்கிறதுல பார்த்தோம்னா ஐநூற்றி மூணு, ஐநூற்றி எட்டு, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நோட் பண்ணி பாருங்கள், ஒரு புள்ளியில் தான் போகுது. இங்கே பாருங்கள், மூணுன்னு கொடுத்துட்டோம், இங்கே எட்டுன்னு கொடுத்துட்டுருக்குறோம். ஏழுன்னு கொடுத்துருந்தோம்னா இது ஒரு பாக்ஸ் முறையில் வெற்றி வந்திருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கெஸ்ஸிங் பக்கமாக நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த இடத்துல ஒரு புள்ளியை தான் மிஸ் ஆகிட்டு இருக்குது, இதில் டேரெக்டாக கொடுத்துட்டோம். சரிங்களா? அதனால் நான் வீடியோ சொல்கிறத கொஞ்சம் முழுசாக பாருங்கள். பி போர்டு இல்லை சி போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பாஸு. இதை கூட அவர் கேட்பார், பி போர்டில் ஜீரோ கொடுத்துருக்கிற, ஆனால் சி போர்டில் தானே ஜீரோ வந்திருக்குது அப்படின்னு. பி போர்டில் ஜீரோ பத்து செட்டு வைங்க, இல்லை ஐம்பது செட்டு வைங்க. சி போர்டில் ஜீரோ பத்து செட்டு, ஐம்பது செட்டு, உங்களோட செட்டு எத்தனை வேணால் வச்சுக்கலாம். அதே மாதிரி இது பி போர்டில் இந்த நம்பரையும் வைக்கணும், இந்த நம்பரையும் வைக்கணும். அதே மாதிரி சி போர்டில் இந்த நம்பர் வைக்கணும், இந்த நம்பர் வைக்கணும். ஈஸியான முறையில் ஆல் போர்டு யூஸ் பண்ண முடியாதவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணணும். அப்படி தான் நம்ம கொடுக்குறோம். சரி, ஓகேவா?
இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கான கெஸிங்கை பார்த்தலாம். வின் வின் கம்பெனி நடத்துகிறாங்க. எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது குழுக்கள். நம்ம சேனலில் யாராவது புதுசாக பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துருங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் பார்த்துட்டே இருக்கிறீங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லா நண்பர்களும் வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுக்கு மட்டும் தானே நீங்கள் கெஸ்ஸிங் கொடுக்குறீங்க, டியருக்கும் கெஸ்ஸிங் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நான் வீடியோ லைவ் போட்டிருந்தேன். அந்த லைவை நான் கட் பண்ணிட்டேன், அதாவது வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். அந்த லைவில் வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் நம்ம லைவ் போட்டோம்னா ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. இப்போ ஒரு முப்பது பேர் ஐம்பது பேர் தான் வரீங்க. அது என்னன்னு தெரியல. நம்ம சேனலில் நிறைய வெற்றி கொடுக்குது, ஆனால் நம்ம இப்படி ஒரு சேனல் வச்சுருக்கிறோமான்னு ஊர் உலகத்துக்கே தெரிய மாட்டேங்குது. டம்மி சேனல், அதாவது ஒன்றுமே தெரியாமல் அவன் பார்க்கல ஏதோ நம்பர் போடுவான், அதை ரிசல்ட்டு பார்க்கல ஒன்று விடுவான், அதை பொழப்பவே இல்லாமல் போயிட்டு உட்காந்து பத்தாயிரம் பேர் பாஞ்சாயிரம் பேர் பார்ப்பாங்க. நான் மற்ற சேனலில் குறை சொல்லலை, என்னோடய சேனலில் ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும். ஆனால் என் சேனலை நீங்கள் யாரும் பார்க்க மாட்டேங்கிறீங்க. பார்க்குற உங்களை நான் சொல்லலை, பார்க்காத பல பேர்கிட்ட நான் இதை சொல்கிறேன். பார்த்துட்டு இருக்கிற ஒருத்தர் எனக்கு ஒரு உதவி பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அஞ்சு பேர்த்துக்கிட்ட சொல்லுங்கள், அந்த அஞ்சு பேர் அடுத்த அஞ்சு பேர்த்துக்கிட்ட சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் ஒரு சந்தோஷமாக இருக்கலாம், நானும் ஒரு சந்தோஷமாக இருப்பேன். தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருமே சரி, நம்ம சேனலில் பார்த்துட்டு இருக்கிற எல்லாருமே சரி, ஃபஸ்ட்டு இந்த நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணுங்கள். இது என்னோட மொபைல் நம்பர் கிடையாது. நீங்கள் கேரளா மட்டும் டியர்ஸ் வீட்டில் இருந்தபடியே சரி, எந்த ஒரு ஃபங்க்ஷன் எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, ஈஸியான முறையில் நம்பர்ஸ் போட்டுக்கலாம். ரிசல்ட்டில் கரெக்டாக விழுந்திருந்தால் வெற்றி பணம் அடுத்து பத்து நிமிடத்தில். ப்ரோ இந்த நம்பர் கொடுத்துட்டீங்க, நம்ம எப்படி போகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணுறீங்க. அதுக்கு மேலே நீங்கள் ஹாய் அப்படின்னு போட்டுட்டு கேரளாவுக்கு நம்பர்ஸ் போடுறீங்களா? போட்ட பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட கெஸிங்காக இருந்தாலும் என்னோடய கெஸிங்காக இருந்தாலும் சரி, அதை அனுப்பிச்சு அதுக்கு உண்டான அமௌண்ட்டு கூகுள் பே ஃபோன்பே பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்றீங்க. அதை அனுப்பிச்ச பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் கரெக்டாக விழுந்திருந்தால் வெற்றி பணம் அடுத்து பத்து நிமிடத்தில் கொடுத்துருவாங்க. நீங்களே நல்லா நோட் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல எழுநூற்றம்பது ரிசல்ட்டு ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வரும் ஜீரோ வரும்னு அழுத்தி சொல்லியிருக்கிறேன். இப்போ நானே சொல்லியிருக்கிறேன், இந்த இடத்துல நீங்கள் புதுசாக இந்த நம்பரில் ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லியிருப்பேன். இந்த நம்பரில் நீங்கள் இதை போட்டிருப்பீங்க, கண்டிப்பாக இது விழுந்திருக்கும் தானே. அப்போ விழுந்திருந்தால் இங்கே உங்களுக்கு அமௌண்ட்டு கொடுத்துருப்பாங்க தானே. இதில் யார் உங்களை ஏமாற்ற போகிறா? அதனால தான் சொல்கிறேன், தொண்ணூற்றி மூணு அறுபத்தி ஒன்று இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு இந்த நம்பரை ஃபஸ்ட்டு நீங்கள் மொபைலில் சேவ் பண்ணிக்கோங்க. இருபத்தி மூணாந்தேதி கெஸிங்க வாங்க, ஸ்பீடாக போய் பார்த்துடலாம். ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு ரெண்டு, பி போர்டு மூணு ஒன்று, சி போர்டு ஆறு ஏழு. இதுதான் நம்மளோட கணக்கில் அதிகமாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து எடுத்து வச்சுட்டு ஓடிடுவீங்க, என்ன சொன்னங்கிறது கேட்க கேட்க மாட்டீங்க. அப்புறம் ரிசல்ட்டெல்லாம் ப்ரோ நான் பார்க்கல ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா தலை மேலே நீங்கள் துண்டை போட்டு உட்காந்து பார்த்தீங்கனாலும் பார்க்கலைனாலும் அது நம்ம என்ன பண்ணுறது? அதனால தான் சொல்கிறேன், தெளிவாக வீடியோ கொஞ்சம் பாருங்கள், சரிங்களா? ஆல் போர்டு நம்பர் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் சொல்லி கொடுக்குற நம்பர் தான்.
மூணு நாலு இந்த ரெண்டு நம்பரும் ஆட்டத்தில் இருக்குது. இதில் ஒரு நம்பர் கூட மிஸ் ஆகாமே போகாது. ஏன் சொல்கிறேன்னா மூணா நாலா, அதாவது இருபத்தி மூணாம் தேதிக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு இல்லை நாலு, இந்த ரெண்டு நம்பருமே வரணும். எனக்கு தெரிஞ்சு நூற்றுக்கு இரநூறு சதவீதம் இதுதான் வாய்ப்பு. இதில் இதை நம்பி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஐநூறு செட்டு கூட வைக்கலாம். எனக்கு தெரிஞ்சு அடித்து சொல்கிறேன், ஆல் போர்டில் மூணுக்கும் நாலுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. பி போர்டு இல்லை சி போர்டு இந்த மெத்தடை பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேரளாவுக்கும் மட்டும்தான் கெஸ்ஸிங் கொடுத்துட்டு இருக்கிறேன். டியருக்கும் கெஸ்ஸிங் கொடுக்கலான்னு இருக்கிறேன். எத்தனை பேருக்கு டியர் கெஸ்ஸிங் வேணும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது ஒரு நூறு பேராவது கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் கெஸ்ஸிங் எடுத்துக்கு கொடு எடுத்து கொடுக்க முடியும். நேற்று வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணிக்கு, அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி டியர் கெஸ்ஸிங்குக்கும் எட்டு மணி டியர் கெஸ்ஸிங்குக்கும் டேரெக்டாக ஒரு ஃபுல் வெற்றி கொடுத்துருப்பேன். கேரளாவில் கொடுக்குற மாதிரியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் டியரில் பாருங்கள், டியரில் நாம் தான் கிங்கு. அது என்னோடய குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால் டியர் கெஸ்ஸிங் வேணும் அப்படிங்கிறவங்க நூறு பேர் கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் உங்களுக்கு ரெகுலராக வீடியோவும் வரும், ரெகுலராக கெஸ்ஸிங் வரும். சரிங்களா? பி போர்டு இல்லை சி போர்டு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா மூணும் சி போர்டில் ஆறும் எடுத்திருக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வரதுக்கான வாய்ப்பு இருக்கிறனால எடுத்திருக்கிறேன். ஏபிபிசி ஏசி ஏபிபிசி ஏசி பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ புதுசாக பார்த்துட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, பழசாக பார்த்துட்டு இருந்தாலும் சரி, வீடியோக்கு ஃபஸ்ட்டு ஒரு லைக்கை போடுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நான் தெளிவான கெஸ்ஸிங் எடுக்கிறேன், ஒரு லைக்கு பண்ண மாட்டேங்கிறீங்க. ஃபஸ்ட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள், சரிங்களா? அது போக வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி மூணு முப்பத்தாறு நாற்பத்தாறு அறுபத்தி நாலுலாம் வராது, ஏன்னா சி போர்டில் தான் நம்ம வச்சுருக்கிறோம். ஏபிபிசிஎஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆறு நம்பர் எடுத்திருக்கிறேன். ஏபினா ஏபியில் நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு ரெண்டே நம்பர் தான் கொடுத்துருக்கிறாரு ஏபியில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் சொல்கிறேன்னா கமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் சொல்லிட்டு இருந்தார், ஏபியில் கொடுத்துருக்கிற பிசியில் ரிசல்ட் வந்துருக்குதுன்னு. ஏபிபிசிஎஸ்சியில் கலந்து போடுங்க, புரியுதா ப்ரோ? உனக்கு தான் ப்ரோ. அது போக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாக்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுக்குறேன். ஃபாலோ நம்பர்ஸும் இதில் இருக்குது. அதனால் நான் பாக்ஸில் கொடுக்குறதும் ஃபாலோவில் கொடுக்குறதும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இது சேட்டு கெஸிங்கு. நான் எப்பயுமே எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலரில் நான் கொடுக்குறது எல்லாமே எப்பயுமே நான் எடுக்கிற என்னோடய மெத்தடு கெஸிங்கு. இது வந்து பார்த்திங்கன்னா சேட் ரூட்டு ரெண்டு வாட்டி பாஸ் ஆகிருக்குது, மூணாவது வாட்டி பாஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி கணக்கு. அந்த மாதிரி நான் நிறையா வாட்டி வெற்றியும் நம்ம குரூப்பில் எடுத்து கொடுத்துருக்கிறேன், நம்ம சேனலில் எடுத்து கொடுத்துருக்கிறேன். தொள்ளாயிரத்தி எட்டு இந்த வாரம் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் வரைக்குமே இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ நம்பர்ஸ் இந்த தொள்ளாயிரத்தி எட்டு. இந்த நாலு மட்டும் இந்த மூணு நம்பரை பாக்ஸில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன் சொல்கிறேன்னா இது சேட்டு கெஸிங்கில் தெளிவாக வந்துட்டுருக்குது தொள்ளாயிரத்தி எட்டுங்கிற நம்பர். சரிங்களா? ஏபிசி நம்பர், இந்த ஏபிசி நம்பர் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா கேரளாவுக்கு மட்டும் தானே நீங்கள் கெஸ்ஸிங் கொடுத்துட்ருக்கிறீங்க, டியருக்கும் கெஸ்ஸிங் கொடுங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அப்படின்னா என்னென்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி நான் கொடுத்துருந்த கேரளா கெஸ்ஸிங் மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். அதுலேயே போய் பாருங்கள், டியருக்கு ஆறு மணிக்கும் எட்டு மணிக்கும் தெளிவாக சொல்லி அடித்து கில்லி மாதிரி ஃபுல் வெற்றியே கொடுத்துருக்கேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக ஃபுல் வெற்றியே கொடுத்துருப்பேன். பார்க்காதீங்க, ஃபஸ்ட்டு உடனே போய் பார்த்துட்டு வாங்க. சரிங்களா? அதனால் உங்களுக்கு டியர் கெஸ்ஸிங் இனிமேல் ரெகுலராக வேணும், எங்களுக்கு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி ஷோவுக்கு அஞ்சரைக்கே வீடியோ வந்துடும். சரிங்களா? அதனால் நூறு பேர் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் டியர் கெஸ்ஸிங் எடுத்து இதுமாதிரி ரெகுலராக போட முடியும். ஏன்னா ஒரு சில பேருக்காக நம்ம கெஸ்ஸிங் கொடுக்க முடியாது. நூறு பேர் எனக்கு டியர் கெஸ்ஸிங் வேணும் அப்படின்னு போட்டிங்கன்னா போட்டுடலாம். நானூற்றி முப்பத்தாறு, நானூற்றி முப்பத்தேழு, நானூற்றி பதினாறு, நானூற்றி பதினேழு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மட்டும் ஓடாதீங்க, முழுசாக பாருங்கள். நான் ஏன் சொல்கிறேன்னா, பணம் ஒன்று வேணும்னா உழைச்சி சம்பாதிக்கணும், இல்லை உட்காந்த இடத்துலையே சம்பாதிக்கணும்னா அதுக்கு கூட கொஞ்ச நேரம் ஏதாவது கிரிமினலாக யோசிக்கணும். அப்படின்னா அடுத்த ஒரு அடுத்தவங்க சொல்கிற மூளையாவது யூஸ் பண்ணி பார்க்கணும். ஏ போர்டில் நாலுக்கும் ரெண்டுக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. சின்ன சின்ன டிப்ஸ் இல்லை, பெரிய டிப்ஸாக சொல்லியிருக்கிறேன். புல் வெற்றியாக எடுக்கிற மாதிரி வீடியோ கொஞ்சம் முழுசாக பாருங்கள் தயவு செஞ்சு. தொண்ணூற்றி மூணு அறுபத்தொன்று இருபத்தஞ்சி ஜீரோ அஞ்சு நாற்பத்தி மூணு ஃபஸ்ட்டு இந்த நம்பரை உங்கள் மொபைலில் சேவ் பண்ணுங்கள். உங்கள் உள்ளூரில் இல்லாத சூழ்நிலையில் கம்பல்சரி நீங்கள் இந்த இடத்துல கேரளா மற்றும் டியர்ஸ் நம்பர்ஸ் போட்டுக்கலாம். வெற்றி பணம் வெற்றி பணம் டான்னு வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு வெற்றி பெற நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.